என்ன மாமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னடா, தெருமுனையில ஒரு டீ கடை, எதிரில ரெண்டு பெஞ்சு, அதுல நாலு பேர், இப்படி வெட்டித்தனமா பேசி பேசி தான் இந்த நாடே குட்டிச்சோரா போய்கிட்டு இருக்கு. இனிமேலும் என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
என்ன பண்ண போறீங்களா?
உடனடியா ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறேன்.
ஏப்பா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சுட்டா அப்புறம் ஓட்டு போடுறது யாரு? ரெண்டு பேரையாவது விட்டு வைங்கப்பா.
யார் இந்த பிற்போக்கு வியாதி?
மனுஷன் தாப்பா.
நம்பவே முடியல. புதுசா ஒரு புரட்சியை வெடிக்க விட மாட்டீங்க போல இருக்குதே. வெடிக்கிறதுக்கு முன்னாலேயே போட்டு அமுக்கிடுவீங்களே.
யோ, ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சேஞ்ச் வச்சிருக்கியா?
என்கிட்ட இருக்கிறது ஐம்பது பைசா சில்லறை தான்.
சில்லற
சில்லற காசை வச்சுக்கிட்டே இவ்வளவு சில்மிஷமா பேசுறியே. எங்களை மாதிரி நோட்டு வச்சிருந்தா இந்த நாட்டை போட்டு ஒரு ஆட்டு ஆட்டிருப்ப போல இருக்குதே. நீ ஏன் ஆட்டுற?
பின் என்ன சார், தெருமுனையில ஒரு டீ கடை, எதிரில ரெண்டு பெஞ்சு, அதுல நாலு பேரு, இப்படி வெட்டித்தனமா பேசி பேசி தான் இந்த நாட்டையே குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க சார்.
இத நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே.
யோ, இப்ப அதுக்கு நாங்க என்னையா பண்ணணும்?
சார், நாங்க புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் சார். அதுக்கு பொருளுதவி வேணும் சார்.
பொருள் உதவியா?
ம்,
நீங்க ஒண்ணு செய்யுங்க, அதோ படுத்திருக்கிறாரே குப்பத்து ராசா, அவர்கிட்ட போய் நான் தான் உங்க அப்பன்னு அழுத்தம் திருத்தமா மூணு தடவை சொல்லுங்க.
செய்யறேன்.
போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுப்பாரு.
மூணு தடவை என்ன சார் பணம் கொடுப்பாருன்னா முன்னூறு பக்க வசனமே பேசிடுறேன்.
விதி.
ஏன் மாமா அப்படி சொல்லி அனுப்புறீங்க?
அப்பன் யாருன்னு தெரிஞ்சா வெட்டலாம்னு காத்துக்கிட்டு இருக்கிறான் அவன். அவன்கிட்ட போய் நான் தான் உங்க அப்பன்னு இவன் சொல்ல போறான். ஒரு கொத்து பரோட்டா போடாப்பா.
டேய், உன்னாண்ட ஏதாவது துட்டு இருக்குதாடா?
இல்ல அண்ணாத்த.
மவனை எப்ப பாரு என்னாண்ட வாங்கிறே தவிர ஒருதையா எனக்கு குடுக்குறியாடா? துட்டு இல்லாம கை ஒரே நம்ச்சல் எடுக்குது.
அண்ணாத்த, உள்ளங்கை நம்சல் எடுத்தா துட்டு வரும்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
மகனே, மகனே,
எது?
நான் தாண்டா உங்க அப்பா. நான் தாப்பா உங்க அப்பா.
இன்னொரு வாட்டி சொல்லு.
உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்தாலே உங்க அம்மா, அவளோட புருஷன்பா.
இன்னொரு வாட்டி சொல்லு.
நான் பெத்த ராசா, வாய் நிறைய பேசுப்பா. நான் பெத்த ராசாவே பேசுடா.
உன்னை தாண்டா.
வேண்டாம்
எதுக்குடா என்ன பெத்த? எதுக்குடா என்ன பெத்த? எதுக்குடா என்ன பெத்து இப்படி அனாதை ஆக்குன? எதுக்குடா என்ன அனாதையா இப்படி தெரு தெருவா அலைய விட்ட? சொல்றா, உன்னாலதானே நான் தண்ணி அடிக்கிறேன். உன்னை உயிரோட விடக்கூடாதுடா, உன்னை உயிரோட விடக்கூடாது.
அண்ணா வேண்டாம், என்ன கொன்னுடாத. நான் அப்பா இல்ல, என்ன கொன்னுடாத.
எதுக்குடா அப்படி சொன்ன இப்போ?
அப்படி சொன்னா நீ எனக்கு நிறைய பணம் தருவேன்னு அந்த டீ கடையில் ரெண்டு பேரும் சொன்னானுங்க.
சீக்கிரம் வா அண்ணாத்த.
இதுக்குடா அவ்வளவு அவசரமா வர சொல்றேன் என்ன?
அட வந்து பாரு.
என்னடா அது?
நம்ம வீடு தானே. இத்தனை வருஷம் கார்த்திகைக்கு எல்லா வீட்லயும் விளக்கரியும். உன் வீடு மட்டும் விரிச்சோன்னு சுடுகாடு மாதிரி இருக்கும். இப்ப பாரு, சும்மா ஜெகஜோதியா விளக்கெரியுது, கோயில் மாதிரி. அரோகரா அரோகரா.
அரோகரா.
எல்லா வீட்டுல விளக்கு எரிஞ்சாலும் என் வீடு மட்டும் துண்டா தெரியும்டா. எவனை கேட்டாலும் சொல்லுவான் இதான் நம்ம வீடுன்னு. ஆனா இன்னைக்கு என் வீட்லயும் விளக்கு விளக்கா ஏத்தி வச்சு பஜனை படம் மாதிரி ஆகிட்டாங்களே. சரி விடு, யாருன்னு பாக்கலாம். வர வர இந்த ஏரியால நம்மளை பத்தி ஒரு பயமே இல்லாம போச்சே. நான் கொஞ்சம் ஸ்டடியா இருக்க காண்டி இதான் நம்ம வீடுன்னு கரெக்டா தெரியுது. இதே நான் கொஞ்சம் ஓவரா தண்ணி அடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, அடுத்த வீட்டுக்குள்ள போய் பூந்து படுத்திருந்தா அமகலமா இருக்காது. எந்த கஸ்மால் எப்படி. அகல் விளக்கு எட்டு ரூபா, எண்ணெய் பதினஞ்சு ரூபா, திரி ஒரு ரூபா அறுபது பைசா, பழைய பாக்கி தொண்ணூத்தஞ்சு பைசா, ஆக மொத்தம் இருபத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. கார்த்திகை தீப தள்ளுபடி ஐம்பத்தஞ்சு காசு. ஆக மொத்தம் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்கவும். இப்படிக்கு எதிர் வீட்டு ஜன்னல். ஓய், என்னாடி நினைச்சுக்கிற நீ? என்ன லவ்ஸ் பண்றியா? ஜன்னல் வழியா பாக்குறது, மறைஞ்சு மறைஞ்சு பாக்குறது, லவ் லெட்டர் கொடுக்கறது, விளக்கேத்தி வைக்கிறது, என்ன டகுல் காட்டுறியா நீ? நீங்க போஸ்ட் கொடுத்தா நாங்க மயங்கிடுவோமா? நாங்க நமக்கு ஆசை கிளம்பிச்சுன்னா ஐம்பது ரூபா அவ்வளவுதான். இன்னொரு வாட்டி இந்த லவ் கிவ்வுன்னு கிழிஞ்சிரும், ஜாக்கிரதை. என்னாடி முறைக்கிற நீ? ஜாக்கிரதை. இன்னொரு வாட்டி நம்மளான இந்த சில்சிலா வேலை எல்லாம் பண்ணீங்கன்னா தான் நடுத்தரில் இழுத்து போட்டு நார் நாரா கிழிச்சிடுவேன். ஓ ஆயா சொல்லி அவளாண்ட, இல்லாட்டி ஒன்னைய சேர்த்து பாயா பண்ணுவேன். வாட்ட சாட்டமா இருந்தா வளைச்சு போட்டுருவாளுங்க.
ராஜாத்தி, அவன் கையில கரையான் புத்து வைக்க நான் அன்னைக்கே தலை தலையை அடிச்சுக்கிட்டேனம்மா. இந்த இடம் உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு. அந்த பாவி பையன் என்னென்னமோ சொல்லிட்டு போறானே. மறைஞ்சு பார்த்தேன், ஒளிஞ்சு பார்த்தேன், லெட்டர் போட்டேன்னு. இவங்கிட்ட போய் ஏமா அப்படியெல்லாம் நடந்துக்கிற?
இல்ல ஐயா, என் கதையோட ஹீரோவே அந்த ஆள்தான். இப்படி அன்புனா என்னன்னு தெரியாத ஆள்கிட்ட ஒரு பொண்ணு ஆசையை இப்படி எல்லாம் நடந்துகிட்டா அவனோட ரியாக்ஷன் இப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா இப்படி எல்லாம் செஞ்சேன்.
தலை அரிக்குதுன்னு கொல்லிக்கட்டி எடுத்து சொரிஞ்சுக்கிட்ட மாதிரி உனக்கு எதுக்குமா இந்த வீண் வம்பெல்லாம்?
சரியாயா, நான் செஞ்சது தப்புதான். இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன். போதுமா?
ஆமா.
தண்ணி லாரி என்னைக்கு ஒரு நாள் தான் வருது, நான் போய் புடிச்சிட்டு வந்துடுறேன்.
அது இல்லம்மா.
நான் போய் தண்ணி புடிச்சிட்டு வந்ததும் மெதுவா சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
ஆயா, என்ன தெரியல? நான் தான் ஆயா, வேலாயுதான்.
வேலாயுதமா? எங்க எப்படி?
இந்த தண்ணி வண்டியில தான் வேலை செய்யறேன்.
ஏன் பியூன் வேலை என்னாச்சு?
அது இருக்கட்டும், இந்த சீதா உன் வீட்லயே இருக்கு.
அதை ஏன்பா கேக்குற? ராணி மாதிரி வசதியா இருந்த பொண்ணு இந்த சேரியில வந்து கஷ்டப்படுறேங்கிறா. ஏமான்னு கேட்டா எனக்கு வீட்டுல நிம்மதி இல்ல, அதனால இங்க வந்து கதை எழுதுறேன் அதை எழுதுறேங்கிறா. அவன் மனசுக்குள்ள எதையோ மறைச்சு வச்சிருக்கான்னு மட்டும் புரியுது. அது என்னன்னு தான் எனக்கு தெரியல.
எனக்கு தெரியும் ஆயா. கல்யாண பொண்ணு யாருன்னு தெரியுதா?
தெரியும். அனாதை இல்ல அன்னபூர்ணின்னா தெரியாத மந்திரி கூட இருக்க மாட்டான். அப்படி செல்வாக்கோட இருந்த என்ன கம்பி என்ன வச்சாலே அந்த சீதா தான் எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? ஓஹோன்னு இருந்த உன்னை இப்படி ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டு அவன் மட்டும் சந்தோஷமா வாழ போறான்.
வாழவா போறா? நாளை காலையில அவளுக்கு நடக்க போறது சுப முகூர்த்தம் இல்லை, சாந்தி முகூர்த்தம்.
புரியலையே.
உனக்கு சொன்னா புரியாது, சொல்றது செய்.
எந்திரி அண்ணாத்த, அட எந்திரி அண்ணாத்த.
உடனே எந்திரிக்கிறதுக்கு நீ என்ன பொட்டச்சியா? விஷயத்த சொல்றா.
அண்ணே, நான் சொல்ற காரியத்தை நீ செஞ்சு முடிச்சிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும்.
டேய், துட்டை கொடுத்துட்டு காரியத்தை சொல்றா மொட்டை.
இந்த அண்ணே ரெண்டையும் ஒன்னாவே கொடுக்கறேன்.
கொடு. என்னடா நீ ஆரம்பத்துல தரையாவே பேசிட்டு இருக்க? தண்ணி அடிச்சிருக்கியா? வண்டியை தூக்கு.
இன்னும் இந்த கணம் கிடக்குற.
அட, இது ஓகே துட்டு. இது என்ன சிட்டு?
விடிஞ்சா இந்த பொண்ணுக்கு கல்யாணம்.
அந்த கல்யாணத்தை கெடுக்கணுமா?
இந்த பொண்ணையே கெடுக்கணும்.
ஆ,
ம்
ஒன்றரை லிட்டர் சாராயத்தை ஒண்டியாச்ச மாதிரி குப்புன்னு சமைக்க கேறிடுச்சே நமக்கு. அவன் கையில துட்டை கொடுத்து கையை விட்டு காலை விட்டுனா சொல்லுவானுங்க. நீ தான் எனக்கு உருப்படியான வேலை கொடுத்துருக்க. கரும்பையும் கொடுத்து கடிகை துட்டியும் கொடுத்தா எங்க உன் காலை காட்டு.
அதான் இது.
ஓ, இங்கே வச்சிருக்கியா? இப்போதைக்கு தொட்டு கும்பிட்டுக்கிறம்மா, உனக்கு கோயிலே காட்டுறாம்மா.
பின்னாடி என்ன செய்ய போற? கோயிலா?